ஹலோ எவ்ரிவர்ஸ், இன்றைக்கி அழகான ஸ்டோரி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பான ஸ்டோரி. பிரியா வந்து அழகான அறிவான பொண்ணுங்க. அவள் வந்து இப்போ காலேஜ் படிப்பு முடிச்சுட்டு நான் கிராமத்தில் விவசாயம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நண்பர்கிட்ட சொல்லி முடிச்சுட்டு பஸ் ஏறி சொந்த ஊருக்கு வரா. வரும்போது செம்ம மழைங்க. அந்த மழையிலேருந்து குடை எடுத்துகிட்டு வர மறந்துட்டா. அதனால் பக்கத்தில் ஒரு மார்க்கெட்டில் போய் ஒரு குடை வாங்குறா. ஆனால் அந்த குடை வந்து அவள் கேட்ட கலரில் இல்லை, அவள் கருப்பு கலர் கேட்குறா. ஆனால் அங்கே கருப்பு கலர் இல்லை, சிவப்பு பச்சை தான் இருந்துச்சு. சரி சிவப்பு எடுத்துக்கலாம்னு சொல்லி சிவப்பு குடை வாங்கிட்டு கிராமத்துக்குள்ளே வரா. வர வர செம்ம மழை, காற்று அடிச்சனால உட்காந்த குடை பறந்துச்சு. சரி பக்கத்தில் ஒரு வீடாட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு போகிறா. அங்கே போனால் பூட்டப்பட்டிருக்குது ஒரு அறை. சரி என்ன பண்ணலாம், ரொம்ப மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு
பூட்டப்பட்ட அறை பார்த்துட்டு இது என்ன இவ்வளோ தூசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே போய் க்ளீன் பண்ணி பார்க்கலாம், ஏதாச்சும் அதிசயம் கிடைக்குன்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ண பூட்டை உடச்சிட்டு உள்ளே க்ளீன் பண்ண போகிறா. போகும்போது ஒவ்வொன்றா க்ளீன் பண்ணிகிட்ருக்கா. க்ளீன் பண்ணும்போது ஒரு தங்க மோதிரம் கிடைக்கிது. ஆனால் அந்த தங்க மோதிரத்தை பார்த்துட்டு அவள் யோசிக்கிறா, இந்த மோதிரம் எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு என்று யோசிச்சுட்டு அப்போ ஞாபகம் வருது, அவளும் அவள் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுமே ஒரே மாதிரி ரிங்கை போட்டிருப்பா. அவள் பெஸ்ட் ஃப்ரெண்டு யாரும் இல்லைங்க, பள்ளிக்கூடத்தில் படித்த நந்தினி ஒரு ஃப்ரெண்டுங்க. நந்தினி நானும் ஒரே மாதிரி போட்டிருப்போமே, நான் இப்போ கையில் போட்டிருக்கேன், இந்த ரிங் இங்கே இருக்கே எப்படி வந்துச்சு என்று ரொம்ப யோசிக்கிறா. அப்புறம் தான் சரி இந்த மோதிரத்தை எடுத்துகிட்டு அந்த கதவை லாக் பண்ணிவிட்டு பக்க ஊருக்கு கிராமத்தில் போயிட்டா. அப்போ மழை கொஞ்சம் விட்டுருச்சு. சரி ஓடி போய் அவள் அம்மா கிட்ட கேட்குறா, அம்மா இது நானும் நந்தினியும் ஒரே மாதிரி போட்டிருந்த மோதிரம், இப்போ அவள் எங்கம்மா மோதிரம் மட்டும் இருக்குது, நான் போனது அவள் வீடா, எனக்கு தெரியலம்மா அப்படின்னு கேட்டா. அப்போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஆமாம் அது நந்தினி மோதிரம் தான், நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி மோதிரம் போட்டிருந்தீங்க, நந்தினி வந்து இப்போ உயிரோடு இல்லை, அவள் நினைவாக அந்த வீடு தான் இருக்குது இப்போதைக்கு, அவள் அம்மா அப்பா வெளிநாடு போயிட்டாங்க, இந்த அவள் துக்க செய்தியை பார்த்துட்டு இங்கே வாழ முடியாது, அவளோட நினைவுகள் இங்கே சுற்றி இருக்குது, இது மனசு ரொம்ப பாதிக்குதுன்னு சொல்லிட்டு நான் வெளிநாடு போகிறேன்னு போயிட்டாங்க. ஆனால் இது உங்கள்கிட்ட சொல்லலாம்னு நினச்சேன், நீ வந்து சரி கல்லூரி படிப்பு முடிச்சுட்டு வந்ததாச்சும் சொல்லலாம்னு நினச்சேன் அப்படின்னு அவன் அம்மா சொன்னாங்க. இதை கேட்ட பிரியா வந்து ரொம்ப மனசு நொந்து போனான். நொந்து போயிட்டு நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் அவளை நினச்சிட்டே படுத்துட்டு இருந்தா. திடீர்னு 12 மணிக்கு, நள்ளிரவு 12 மணிக்கு ஒரு ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தா புது நம்பராக இருக்குது. சரி அட்டன் பண்ணி பேசும்போது ஒரு பொண்ணு பேசுது. அந்த பொண்ணு இருந்துட்டு சொல்லுது, நீ வெளியே வா அப்படின்னு. யார் அப்படின்னு சொல்லிட்டு போய் வெளியே பார்த்தா அவ ஃப்ரெண்டு நந்தினி. இவளுக்கு உடனே அதிர்ச்சி, என்ன நந்தினி உயிரோடு